இறை ஆற்றல்ல எந்த விதமான குறையும் இருக்கவே முடியாது, இல்லை. நான் ஆராய்ச்சி செய்து என்ன கண்டுபிடிச்சனோ அதை தான் எடுத்து சொல்கிறேன். ஆனால் நான் எப்படி சொல்கிறேன்றதுக்கு நானே ஒரு முறையை வகுத்து வச்சிருக்கேன். மறுக்க முடியாத உண்மையாக இருக்கணும் யாருக்குமே. அதே நேரத்தில் எல்லாருக்கும் கேட்டுக்கொள்ளுவேன், மறுக்க முடியாத உண்மை தானே, ஆனால் மறக்காதையும் இருங்க. மறுக்க முடியாது, மறக்கக்கூடாது, அதுதான் உண்மை. இந்த உண்மையிலேயே நாம் வாழ வேணும். அந்த வாழ்க்கையில் எல்லா நிறைவும் இருக்கும். எத்தனையோ கவலைப்படுறோமே, சரியாக கவனிச்சு பாருங்க, ஒரு நிமிஷத்தில் எல்லா கவலையும் ஒழிஞ்சிடும். எப்படி நாம் வந்தோம், எங்கே இருந்து வந்தோம்னு அட்ரஸ் தெரியாது. ஆனால் இப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கோம், தெரியுது அட்ரஸ். ஆனால் போக போகிறோம், யாருக்காயிலும் அது நினைவு வருதா போக போகிறோன்ட்டு? வர்றதே இல்லை. தேதி தான் தெரியுமானா தெரியாது. உண்மை என்ன? வந்தபோது ரிட்டர்ன் டிக்கெட்டோடு தான் வந்திருக்கோம். திரும்பி கட்டாயம் திரும்பி போய் தான் ஆகணும். அந்த டேட்டு தெரியல, அவ்வளோதானே தவிர நிச்சயமாக திரும்பி போகணும். இந்த ரெண்டு நினைவு வச்சுக்கிட்டா எந்த கவலை நிற்கும்? அதுக்கு இறைநிலை உணர்வு வேண்டும். அறநெறி, அறநெறி என்பது ஒன்றும் இல்லை, செயலுக்கு தகுந்த விளைவு. விளைவு என்ன வேணும் என்பது தெரிந்து அதுக்கு தக்கவாறு செயல் செய்யும் பண்பு. தீர்க்க முடியாத பிரச்சனை அல்லது சிக்கல் இல்லை. எல்லா சிக்கலும் மனிதனால் தீர்க்க முடியும். மனிதனால் வந்ததுனால ஒரே சிக்கல் தான், இறைநிலையால் தான் தீரும். இந்த உடல்ல உயிர் மாட்டிக்கிட்டு இருக்குது பாருங்க, இந்த சிக்கல் யாரு மாட்டினானோ அவனால் தான் வேண்டியதை பெறலாம். எண்ணியதெல்லாம் எண்ணியபடியே ஆகும். எப்போ? எண்ணத்தில் உறுதியும் ஒழுங்கும் அமைந்திடில். எண்ணும் சொல் செய் எல்லோருக்கும் நன்மை தர. ஆனா எண்ணும்படி செய், செய்யும்படி எண்ணு.
Vethathiriyan Vethathiriyan நம் வாழ்வின் தாத்பரியம்.